திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நம்ம பார்த்துட்டு வாரோம். அந்த வகையிலே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைகொண்ட வேல் நம்பி அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடப்பட்ட ஒரு நாயன்மார் தான் முனையடுவார் என்று சொல்லக்கூடிய நாயனாரை பற்றி தான் இன்றைய தினம் நாம சிந்திக்க போறோம். நிறைவான வாழ்வை தரக்கூடிய நீடூர் சோமநாத பெருமான் திருவாரூரில் பிறப்பதற்கும் காசியில் இறப்பதற்கும் நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் நிறைவான வாழ்வை தரக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் அது நீடூர் என்ற திருத்தலம்தான். இந்த திருத்தலத்திலே எம்பெருமான் சிவபெருமான் சோமநாத பெருமானாகவும் அம்மை வந்து வேயுறு தோழி அம்மையாகவும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த திருத்தலத்துல தான் நம்முடைய முனையடுவார் என்று சொல்லக்கூடிய நாயனாரும் அவதாரம் செய்கின்றார். இந்த திருத்தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்திரன் ஒரு சமயம் இந்த ஆலயத்துக்கு வந்து அந்த எம்பெருமான் சிவபெருமானை நோக்கி கானம் பாடினாராம். அதனால இறைவன் எம்பெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து திருநடன காட்சியை அருளினாராம். கான நர்த்தன சங்கரன் என்ற திருப்பெயரும் நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானுக்கு உண்டு. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த திருத்தலம். இன்னும் பாத்தீங்கன்னா தன்மசுதன் என்று சொல்லக்கூடிய அசுரன் இந்த திருத்தலத்துக்கு வந்து நண்டாக மாறி இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானை வழிபட்ட காரணத்தினால இந்த திருத்தலத்துக்கு போற கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இது ஒரு பரிகார திருத்தலமாக இருக்கின்றது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த திருத்தலத்துல நம்ம முனையடுவார் நாயனார் என்று சொல்லக்கூடியவர் வந்து வேளாளர் மரபுல வந்து அவதாரம் செய்கின்றாரு. இவருடைய தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்டை போடுறதுதான். சண்டை போடுறவரு என்ன சிவபெருமானுக்கு அடியாரா எப்படி மாறினாரு, இந்த நாயனாருடைய வரிசையில எப்படி வந்தாரு அப்படின்னு நம்ம சிந்திக்கலாம். அதுதான் ஒரு சிறப்பான விஷயம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல மன்னர்கள் எல்லாம் போர்க்களத்துக்கு சென்று போரிடுவார்கள். அப்போ அவர்களுக்கு போர் வீரர்கள் வந்து அதிகமா தேவைப்படுவாங்க. இவர் என்ன பண்ணார்னா நிறைய போர் வீரர்களை அணி அணியாக தன்னிடத்திலே வைத்திருந்தாரு. இவரும் நல்லா சண்டை போடுவாரு. போருக்கு ஏதாவது ஆட்கள் தேவை அப்படின்னா மன்னர்கள் வந்து இவரிடத்திலே கேட்பாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு போர் செய்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லி. அப்ப இவருடைய அணிகளை எல்லாம் இவர் கூட்டிட்டு போவாரு. போரிலே வெற்றி பெற்ற பிறகு மன்னர்கள் எல்லாம் அதற்கு மகிழ்ந்து இவருக்கு பொன்னும் பொருளையும் பரிசாக வழங்கினார்கள். அந்த பொண்ணு பொருளை எல்லாம் தன்னுடைய இருக்கக்கூடிய போர் வீரர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்து விட்டு மீதி இருக்கக்கூடிய பொருளை இவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆலய திருப்பணிக்கும் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்விப்பதற்கும் பயன்படுத்தினாரு. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர். தனக்குன்னு அவர் எதுவுமே வைத்துக் கொள்ளவில்லை. அதனால தான் இவர் எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பு கொண்டு இப்படி செஞ்ச காரணத்தினால இன்று நாம் அவரை நாயனார் வரிசையிலே வைத்து நாம வணங்கி கொண்டிருக்கின்றோம். இவர் இந்த திருப்பணியை கொஞ்ச காலம் செய்யலாம், இவருடைய ஆயுள் முழுவதும் இவர் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாரோ அத்தனை ஆண்டு காலமும் இந்த பணியை வந்து இடைவிடாது செய்தாரு. அடியார்கள் இல்லை என்றால் ஆண்டவனுடைய பெருமை நம்ம அறியப்படாமலே போயிருப்போம். அதற்கு இணங்க இந்த அடியார்கள் எல்லாம் இறைவன் மீது கொண்டிருக்கின்ற பக்தி வந்து சிறுசாதான் இருக்கும். ஆனா அதை அவருடைய ஆயுள் முழுவதும் செய்துட்டு இருந்தாங்க. அதனாலதான் இறைவன் எம்பெருமான் இவர்களுக்கெல்லாம் அருள் செய்திருக்கின்றார்கள். இந்த நாயனாரும் செய்தது சண்டை போடுற தொழில், கொலை செய்கிற தொழிலாக இருந்தாலும் கூட அவர் கொண்ட பணியில அவர் செய்யக்கூடிய திருப்பணிய மிகவும் சிறப்பாக செஞ்சாரு. அதனால இறை இறைவன் எம்பெருமானுடைய திருவடி நிழலிலே இருக்கக்கூடிய வரமும் இவருக்கு கிடைத்தது. நம்ம அடியார்களுடைய வரிசைகளையும் வைத்து இவரை நாம் வணங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த அடியாருடைய திருவடியை, இந்த நாயன்மார்களுடைய திருவடியை நாமும் வணங்கி இவருடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.